எனக்கு டெய்லி இன்ன வரைக்கும் டிவி இருந்து டெய்லி அப்டேட் கொடுத்துருக்கு வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்ததுல இன்னைக்கு செட்டில்மெண்ட் முடிச்ச வரைக்கும் என்கிட்ட எல்லா டீடெயில் இருக்கு போட்டோ ப்ரூஃபோட இருக்கு நீங்க யாரை கேட்ட என்னோட போட்டோ வண்டி தலை நான் ஓட சொன்னா வேதனை நான் ஓட சொன்னா அப்புறம் எப்படி நீங்க டிவில இருக்கு நீங்க போட்டோ யூஸ் பண்றீங்க ஆனா உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணவா இல்ல இருபத்தஞ்சு நாள் என் வீட்டு பிரச்சனை இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க நீங்க எதுக்கு இப்படி வந்து தேவையில்ல வேலை பாக்குறீங்க உங்களால இப்ப எனக்கு வண்டி போச்சா நீங்க வாங்கி நல்லதுக்குதானே அவங்க அன்னைக்கே பொறுப்பேத்துக்கிட்டாங்க பாத்து தரேன்னு சொல்லிட்டாங்க சேரண்டி நானும் பொறுமையா போயிட்டு இருக்கேன் எனக்கு அந்த இதுல தேவையான விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு நான் எல்லாமே அவங்க சொல்ற போயிட்டு இருக்கேன் எனக்கு சப்போர்ட் பண்றது நீங்க புதுசா ஒரு காரை வாங்கிட்டு வந்து குடுத்துடணும் இல்லாட்டி இருபத்தஞ்சு நாள் என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணபான்னு வந்து கேட்டு வந்து வாங்கி குடுத்துருக்கீங்களா

நீங்க என்கிட்ட பேட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்டீங்களா நான் என்ன சொன்னேன் ஆனா இல்லன்னா நான் இதனால பேசிட்டு கூப்பிடுறேன் எல்லா வேலையும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் அப்ப யார கேட்டேன் என்னோட போட்டோ வச்சு வீடியோ எடிட் பண்ணி போட்டீங்க வாய்ஸ் ரெக்கார்டோட அண்ணே உங்க ஆபீஸ்ல சொன்னா அதுக்கு நீங்க போய் இது பண்ணுங்க எதுக்கு என் போட்டோ என்னோட வீடியோ போடுறீங்க இப்போ எனக்கு தானே பிரச்சனை அண்ணே கார் பிரச்சனை இருபத்தஞ்சு நாளா என்னாச்சு நீங்க கேட்டிங்களா எனக்கு இருபத்தஞ்சு நாள் என்னென்ன வேலை நடக்குது நான் கூட கேட்டதுங்க அந்த நடந்தது பூரா உங்களுக்கு நான் ரெக்கார்டு போட்டோட அனுப்பி வைப்பேன் நானு கேட்டீங்க ஓகே கேட்க சொன்னாங்க கேட்டிங்க அதை எதுக்கு நியூஸ்ல பப்ளிஷ் பண்றீங்க என்கிட்ட கேட்டீங்க நான் பர்மிஷன் கொடுத்தேன் உங்களுக்கு பேட்டி ரெண்டு எடுத்துட்டு வரணும்னு बोलते. பண்ணணும். ஆனா ஒண்ணு இல்ல. நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன். நீங்க வாங்க பேசிக்கலாம் சரிங்க. உங்க பேர் மாணிக்கும்தானே? ஆமா. நியூஸ் தமிழ் ஆமா. சரிங்க. நான் கம்ப்ளைண்ட் பண்றேனா நீங்க அங்க பேசிங்க.